சமீபத்தில் குஜராத்தில் நடந்த விமான விபத்து நம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம் இறந்தவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் அழகிய பொறுமையை தருவானாக இது போன்ற விபத்துகளை மட்டும் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் மார்க்கம் என்ன சொல்லி தருகிறது முதலாவது விஷயம் நடந்தது குரான் சொல்லுகிறது குல்லை யுசீவனா இல்லாம அல்லாஹ் அல்லாஹென்ரேஷன் ஒருத்தராக விதியில் எது எழுது வைத்திருக்கிறானோ அது நடந்து முடிந்து விட்டது அவ்வளோதான் இப்போ நடந்ததெல்லாம் விதியில் இருந்ததே அது முடிந்து விட்டது இன்ஷா இல்ல நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் நாமும் பயணம் செய்கிறோம் நாமும் அடுத்த ஊருக்கு போகிறோம் வேறு ஊருக்கு போகிறோம் ட்ரெயினில் போகிறோம் பஸ்ஸில் போகிறோம் ஃப்ளைட்டில் போகிறோம் காரில் போகிறோம் எல்லா இடத்துக்கும் நாமும் போகிறோம் பொம்பளது இது போன்ற விபத்துகள் ஏற்படாமல் இருக்க நாம் போக வேண்டிய இடத்துக்கு सलाமதாக போய் சேர வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்வது இந்த மூன்று விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் நாம் பேணி வந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம் அனைவருக்கும் இப்படிப்பட்ட மரணத்தை விட்டு இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக காப்பாற்றுவான் முதலாவதாக நாம் பிரயாணத்தில் நஸல்லல்லாஹ்து துஆ ஓதிக் கொள்ள வேண்டும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த துவா நாம் ஓதிக் கொள்ளு அல்லதி ஸஹர் லனா வமா كنا லஹு முக்ரினீன் வ இன்னா எங்களுடைய சக்திக்கு வசப்படுத்த முடியாத இந்த வாகனத்தை எங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்த அல்லாஹ்வே மிக பரிசுத்தமானவன் மேலும் நாம் அனைவரும் அவன் பக்கமே திரும்ப செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்ற இந்த துவாவை பிரயாணத்துக்கு முன்னால் இன்ஷால நம்ம ஓதிக்கிறோம் முதலாவது இரண்டாவதாக நம்ம எந்த நாளில் நம்ம சஃபர் செய்ய போறோம் எந்த நாள் நம்ம பிரயாணத்துக்கு போக போறோமோ அந்த நாளில் நம்ம பஜர தொழுது பஜர டெய்லி தொழுக வேண்டும் அது அவசியம்தான் பொருள் தான் கட்டாய கடமை தான் மறுமையில் கேட்கப்படுகிற முதல் கீழே தொழுகை பெற்றுதான் அப்போ என்றைக்கு நாம் சஃபர் செய்கிறோமோ அன்றைய நாளில் நம்ம ஃபஜர் தொழுது இருந்தோம் என்பதாக சொன்னால் அல்லாஹ் நிச்சயமாக விபத்துகளை விட்டு பாதுகாப்பான் ஏன் என்று சொன்னால் ரசூல் சல்லாஹ் அலி வசன் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள் மண் சொல்ல சுபஹி திம்மதில்லா யார் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுது விடுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் வந்து விடுகிறார்கள் என்பதாக சொன்னாங்க இப்போ நாம் அல்லாஹுடைய பொறுப்பில் வந்துட்டால் நம்ம ஏதாவது தீண்டுமா கஷ்டம் வருமா முசிபத்து நெருங்குமா பலா முசிபத்து நம்ம வந்து தொட முடியுமா நிச்சயமாக முடியாது எனவே ஃபஜ்ருடைய தொழுகை தொழுது விட்டு தான் அன்று நம்ம பயணத்தை ஆரம்பிக்க வேண்டும் இது இரண்டாவது மூன்றாவதாக சதக்கா கொடுத்து விட்டு போக வேண்டும் நம்ம பிரயாணத்தை போகணும் தூரமான வெளியூருக்கு எங்கேயாச்சும் போகிற மாதிரி இருந்துச்சு என்பதாக சொன்னால் கிளம்புறதுக்கு முன்னால் நம்மால் முடிந்த அளவுக்கு நம்மளால் எவ்வளவு முடியுமோ நம்ம சக்தி அல்லாஹ் எவ்வளோ கொடுத்துக்கிறானோ அந்த அளவுக்கு நம்ம சதக்கா கொடுத்து விட்டு வெளியே போகிறது சதகா கொடுத்து விட்டு நம்ம போகிறது சதக்காவுடைய சிறப்பை பற்றி அலி சொல்வார்கள் தர்மங்கள் செய்வதால் அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையில் வர இருக்கக்கூடிய எல்லா விதமான எல்லாம் தூரப்படுத்தி விடுகிறான் என்பதாக வசூன் சொல்லி சொல்லிக்காட்டிருக்கிறார்கள் எனவே நிச்சயமாக நாம் பிரயாணத்தில் பொழுது சதக்கா கொடுத்து விட்டு போகணும் எங்கேயாவது போகிறோம் ஊருக்கு போகிறோம் அல்லது டூருக்கே போகிறோம் அல்லது எங்கேயாவது நம்ம வேலைக்காக நீ வெளியூருக்கு போகிறோம் என்று சொன்னால் பறை பிரயாணம் செய்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக சதக்காக்கள் கொடுத்து விட்டு போக வேண்டும் தானம் தர்மங்கள் கொடுத்து விட்டு போக வேண்டும் எனவே அல்லாஹ் நம்மை எல்லா விதமான திடீர் மரணங்களை விட்டும் விபத்தில் ஏற்படக்கூடிய விபத்துகளை விட்டும் அதில் ஏற்படக்கூடிய மரணம் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மூன்று அமல்களை நிச்சயமாக வேண்டும் முதலாவதாக நாம் அந்த துவா ஓதிரணும் இரண்டாவதாக நாம் அன்றைய நாள் கண்டிப்பாக சொல்லுதிருக்க வேண்டும் பாதையில் செய்துவிட்டு நாம் செல்ல வேண்டும் இந்த மூன்று அமல்கள் இன்ஷா அல்லாஹ் நாம் செய்தோம் என்று சொன்னால் நாம் செல்ல வேண்டிய இடத்திற்கு மனசிலுக்கு எல்லாவிதமான துன்பங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து சலாமத்தாக கொண்டு போய் சேர்ப்பான் என்பதிலே எவ்விதமான சந்தேகமும் இல்லை வல்ல ரஹமான் நம் அனைவருக்கும் திடீர் ஏற்படக்கூடிய மரணத்தை விட்டு பாதுகாப்பானாக அல்லாஹ் நம் அனைவருக்கும் சலாமத்தான வாழ்க்கை கொடுத்து சலாமத்தான மௌதையும் கொடுப்பானாக விபத்துகளை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்தல்வானாக ஆமீன் வாஹ்ரதா அலமது இல்லாயி வபுல்லமீன்